இப்போ இவர் வந்து தனக்குன்னு ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சிட்டார். பாக்கியராஜ் படங்கள்ல இருக்கக்கூடிய ஹியூமர் இவர்கிட்ட இருந்துச்சு. குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை கணித்தவர் வந்து பாக்கியராஜ். 2000 வரைக்கும் கொடிகட்டி பறக்கிறார்.
ஆமா.
ஒரு 10 ஆண்டு காலம் சினிமாவில் கொடிகட்டி பறக்கிறார்.
அதுவும் காமெடி படங்கள், குணச்சித்திரமான படங்களுக்கு இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
2000க்கு பின்னாடி என்னன்னா, கோவை சரளாட்ட உள்ள வந்து அடி தாக்கு பிடிக்க முடியாத அடியை வாங்கிட்டு வெளில வந்து பொத்துன்னு விழுகக்கூடிய பொண்டாட்டி சாம்ராஜ்யங்கள் எப்படி இருக்கும்? வடிவேலு கோவை சரளா ஜோடி பார்த்துருப்பாங்க.
ஆமா.
ஆனால் அது தொடங்கி வச்சவரே இவர் தான். இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓ!
என்னன்னா, தொழில்நுட்ப ரீதியாக தன்னை வளர்த்து கொள்ள தவறிட்டார் அவர்.
ஓ!
அவருக்கு அதுவே சக்ஸஸ் ஆயிருச்சு. அதனால் அவர் அதுக்கு மேலே ஆர்கே செல்லுமணிகிட்ட அழுததாகவும், ஆர்கே செல்லுமணி வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு, v sekar நல்லவர் இல்லைன்னா வேறு இந்த உலகத்தில் வேறு யார் தான் நல்லவர், நான் யாரைத்தான் நம்புறது?
கண்டிப்பா. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர், மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பழம்பெரும் இயக்குனர்னு சொல்லலாம். ஒரு கம்யூனிசத்தை, அதாவது சினிமாக்குள்ள புகுத்தி மக்களுக்கு வெளிப்படுத்தின ஒரு இயக்குனர் சொல்லலாம். இப்படி பன்முகை தன்மை கொண்ட ஒரு இயக்குனர் v sekar இன்னைக்கு வந்து மறைந்திருக்காரு. அவர் கூட நீண்ட நாட்களாக ஒரு நட்புல இருந்திருக்கீங்க. எப்படி சார் அவருடைய இறப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இயக்குனர் v sekar அவர்கள் வந்து சினிமாவுக்கு வந்ததே கூட ஒரு 35 வயது கடந்து தான் வந்தார்.
ஓ!
ஏன்னா சினிமா அவருக்கு இலக்கல்ல. அவர் வந்து சென்னையில் வந்து சுகாதார ஆய்வாளர், மலேரியா இன்ஸ்பெக்டராக இருந்தார்.
ஓ! ஆரம்பத்துல
ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய நெய்வானந்தல் இருக்கிற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். பிறந்து வளர்ந்து படித்து அவர் இங்கே வந்து ஒரு எப்படியாவது குடும்பத்தை வந்து காப்பாற்றணும், ஒரு வாழ்ந்து கட்ட குடும்பம், ஒரு பழைய வசதி வாய்ப்போடு வாழ்ந்தவர்கள், பின்னால் நலிவடைந்தவர்களாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய பின்னணியிலிருந்து ஆமாம் அப்படி வர்றார்.
குடும்ப பொறுப்பு இருந்துச்சு அவருக்கு.
அப்படி வருகிற போது அவர் வந்து ஒரு சினிமா ப்ரிவியூவுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர் கிடைக்கிறது.
அதுவும் சின்ன வீடு படத்துக்கு நீங்க கேள்விப்பட்டேன் சார்.
ஆமாம், அந்த படத்தில் வந்து விமர்சனத்தை முன்வைத்த போது இவருடைய விமர்சன அறிவு, சினிமாவை இவர் பார்க்கிற விதம் பாக்கியராஜை மிகவும் ஆச்சரியப்படுத்தி தன்னுடைய கதை வாதங்களுக்கு அவர் அழைக்கிறார். அப்போ v sekar மறுக்கிறார். எனக்கு வயசு 35க்கு மேலே ஆயிடுச்சு, இனிமே ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதை கற்றுக்கொண்டு அந்த துறையிலே வித்தகராக மாறுவதற்கு எனக்கு வந்து வாழ்க்கை இடம் தராது, குடும்பம் எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, புள்ள இருக்குது, பொம்பளை புள்ள இருக்குது, சரியாக வராது என்று நினைத்து கொண்டிருந்தார் அவர். இல்லை, உன்னுடைய நுட்பமான அறிவு வந்து கலை அறிவு பெரிய அளவில் சக்ஸஸ் ஆயிரும் என்று அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை கணித்தவர் வந்து பாக்கியராஜ்.
ஓ!
பாக்கியராஜுடைய படங்களில் இது நம்ம ஆளு மாதிரி படங்கள், எங்க சின்ன ராசா இந்த மாதிரி படங்கள் எல்லாம் அவர் பணிபுரிகிறார். தொடர்ச்சியாக அவர் வந்து அவரோட அசோசியேட் டைரக்டர், ஆமாம், பணிபுரிகிறார்.
படத்திலே டிராவல் பண்றாரு. ஓ! Super sir. அப்ப குருநாதர் பாக்கியராஜ் தானா சார்? எப்படி சார்?
பாக்கியராஜ் தான்.
ஓ!
இவர்கிட்ட ஒரு ஆழ்ந்த சிந்தனை உண்டு. இவர் வந்து மாலை நேர கல்லூரியில் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் வந்து MA படித்தவர், தீவிர தமிழ் இலக்கிய பற்றாளர், கம்யூனிச சித்தாந்தத்தில் மிகவும் தீவிரமாக மார்க்சிய சிந்தனை கொண்டவர். தொழிற்சங்கங்கள்லாம் அவர் வந்து ரொம்ப ஈடுபாடு காட்டி அதிலெல்லாம் தலைவராக இருந்திருக்கிறார். பல சங்கங்களுக்கு அவர் தலைவராகவும் இருந்திருக்கிறார். இப்படி ஒரு அரசியல் சித்தாந்தத்தோடு வந்த, கருத்தியலோடு வந்த இவர் அதை வெகுஜனங்களுக்கு புரியும்படியாக அடித்தட்டு மக்களுடைய கதை இருக்குல்ல, நீங்கள் குடும்ப கதையிலேயே இயக்குனர் விசு போன்றவர்கள் குடும்ப கதையை எடுக்கிற போது அது ஒரு பிராமின் லைஃப் எடுத்தார் அவர்.
ஆமா.
கொஞ்சம் வந்து தன்னை வந்து உயர் ஜாதின்னு கருதி கொள்ளக்கூடியவருடைய கதையை தான் அவர் எடுத்தார். ஆனால் அடித்தட்டு மக்களோட கதை இருக்குல்ல, அதெல்லாம் இருக்கு இல்லையா, சாமானிய மக்களோட வாழ்க்கை இருக்குல்ல, வாடகை கொடுக்க முடியாத வாழ்க்கை, திமுறாவை வந்து பேசுறக்கூடிய ஒரு வாழ்க்கை.
அந்த வலி, வேதனை. கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வந்து கொசு மருந்து அடிக்கிறவன கேரக்டரை வந்து நீங்கள் எங்கேயாவது சினிமாவில் பார்த்துருக்கீங்களா? இவர் தான் வடிவேலுக்கு இவர் படத்தெல்லாம் வச்சார்.
ஒரு படத்துல சார்.
அது மாதிரி புருஷன் வந்து பொண்டாட்டி அடிக்கிறத எல்லாருமே பார்த்துருக்கோம்.
காலம் மாறி போச்சுல வச்சிருப்பாரு.
பொண்டாட்டிகிட்ட அடி வாங்குற புருஷன் இருக்காங்கிறது இருக்குல்ல, கோவை சரளாட்டை உள்ளே வந்து அடி தாக்கு பிடிக்க முடியாத அடியை வாங்கிட்டு வெளில வந்து பொத்துன்னு விழுகக்கூடிய பொண்டாட்டி சாம்ராஜ்யங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான கதையெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் ரொம்ப ஹியூமராக சொன்னவர் அவர் தான். ஏன்னா வந்து நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்த வடிவேலு ஒரு பக்கம், அவருக்கு போட்டியாக வளர்ந்த விவேக் ஒரு பக்கம், ரெண்டு காமெடி சூப்பர் ஸ்டார்களும் தனித்தனியாக நடித்த போது அவர்களை முதலில் ஒன்றாக நடிக்க வைத்தவரே இவர் தான்.
ஓ!
அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் படங்களில் எல்லா படம், அவர் பல படங்களில் இயக்கியிருக்கார். அவருடைய முதல் படமே ரொம்ப முக்கியமான படம், அந்த நீங்களும் ஹீரோ தான் ஒரு படம் அவர் எடுத்தார். அந்த நீங்களும் ஹீரோ தான்ங்கிறது சினிமா கவர்ச்சியில் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு தலைமுறை வீணாகுதுங்கிறது தான் அது கதை. அது இன்னைக்கு வந்து ரீமேக் பண்ணால் கூட அந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகும்
கண்டிப்பா, கண்டிப்பா. ரீ ரிலீஸ் பண்ணா கூட சக்சஸ் ஆகும்.
அப்படின்னு ஒரு நண்பர் எனக்கு சொன்னார். ஏன்னா இன்னைக்கு 41 பேர் நெரிசல் மரணத்தில் இறந்த போது ஒரு சினிமா நடிகரை பார்ப்பதற்கான மரணம் நிகழ்ந்தது அப்படின்னு ஒரு துயரம் நடந்தப்ப எல்லாராலையும் ரெஃபரன்ஸ் சொல்லப்பட்ட படமே நீங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிற படம் தான்.
கொடுமையா.
இப்போ இவர் வந்து தனக்குன்னு ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சிட்டார். பாக்கியராஜ் படங்களில் இருக்கக்கூடிய ஹியூமர் இவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் ஒரு சாதாரண குடும்ப வாழ்க்கையில் அடித்தட்டு மக்களோட வாழ்க்கை, சாமானியர்கள் வாழ்க்கை, ரோட்டோரமாக வாழக்கூடியவருடைய வாழ்க்கை, இதை ஒரு கதைக்களமாக தேர்ந்தெடுத்து 18 படங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்காரு.
அப்பா!
சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு பின்பு அவர் படமும் தொடர் வெற்றி தான், பெரிய தொய்வே அவர் கிடையாது.
தொடர் வெற்றியா சார்? எல்லாமே தொடர் வெற்றி.
அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹீரோக்கள் பின்னாடி போகாத வெற்றி.
Correct sir.
எல்லா படமே டைரக்டர் படம். ஆனால் அவர் நினைச்சிருந்தாருன்னா
ஆனா அவர் கதைக்கு தான் ஹீரோ தேர்ந்தெடுத்திருப்பாரு சார்.
ஆமாம், அப்படிதான் அவர் தேர்ந்தெடுத்தார். பெரிய கதாநாயகர்கள் பின்னாடி அவர் போகவே இல்லை. என்கிட்ட கூட சமீபத்தில் அவர் பேசும்போது சொன்னார், KS Ravikumar வந்து 17 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறப்ப நான் 25 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினேன், அதோட டாப் மோஸ்டில் நான் இருந்தேன் அப்படிங்கிற ஒரு தகவலையும் அவர் சொன்னார். இப்படி வரிசையாக வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக நடிச்சிட்டு இருந்த வி சேகருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தொய்வு எப்போ வருதுன்னா 90களினுடைய காலகட்டத்தில் சக்ஸஸாக இருக்கார்.
2000 வரைக்கும் கொடிகட்டி பறக்கிறார்.
ஆமா.
ஒரு 10 ஆண்டு காலம் சினிமாவில் கொடிகட்டி பறக்கிறார்.
அதுவும் காமெடி படங்கள், குணச்சித்திரமான படங்களுக்கு இவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது.
2000க்கு பின்னாடி என்னன்னா சினிமாவில் நிறைய மாற்றங்கள் நிகழுது. இவர் படங்கள் வந்து என்னன்னா ஒரு ஃபேமிலி ட்ராமா படங்கள். ஃபேமிலி ஆடியன்ஸு சினிமாவுக்கு வர்றதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தக்கூடிய காலம் வரும். ஏன்னா தேட்டர்கள்லாம் மல்டி காம்ப்ளெக்ஸாக மாறுது, சாமானியர்கள் படம் பார்க்கறது வந்து படிப்படியாக குறையுது, தொழில்நுட்பம் வந்து கூடுது, எல்லாமே மாறுது.
இந்த சினிமா ட்ரெண்டே மாறுது இல்லை சார். டிஜிட்டல், அதை நீங்க சொல்றப்ப டிஜிட்டல் வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், முற்றிலுமாக வந்து சினிமாவுடைய முகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால் பெண்களை மையமாக படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்கள், பெண்களின் கதைகளை மையமாக வைத்து படம் எடுக்கக்கூடிய இயக்குநர்களுடைய படங்களுக்கு பெரிய அளவில் பெண்களே வராத ஒரு சூழல் உருவாயிருச்சு. அது காரணம் மல்டி காம்ப்ளெக்ஸ் திரையரங்கங்களும் பல மாற்றங்களும் இப்போ வந்திருக்கிற ஓடிடி வரைக்கும் நம்ம சொல்லலாம். சினிமாவை திரையரங்கில் மட்டுமே பார்க்க முடியும் என்கிற நிலைமை வந்து தலைகீழாக மாறத் தொடங்கியதற்கு பின்பு தேட்டருக்கு பெண்கள் வந்து லேடிஸ் ஆடியன்ஸ் வருவது அப்படிங்கிறது குறைந்ததற்கு பின்பு இந்த மாதிரி குடும்பப்பட இயக்குநர்களினுடைய சாம்ராஜ்யம் சரிவது என்பது தவிர்க்க முடியாததாக மாறுது. அதுக்கு பின்னாடி தயாரிப்பு துறையிலையும் அவர் இறங்குறாரு.
கண்டிப்பா.
இரண்டொரு படங்கள், ஒரு படம் வந்து ரிலீஸே ஆகலை, இன்னொரு படம் சரத்குமார் உடைய நடிப்பில் ஏயின்னு ஒரு படம், அது பெரிய சக்ஸஸ் ஆகலை. அதனால் அவருடைய தயாரிப்பு சார்ந்த முயற்சிகள் வந்து பெரிய வெற்றி பெறலை. அது ஒரு பெரிய பின்னடைவாக அவருக்கு மாறுது. அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி ஒன்று முயற்சி பண்ணார். தன் மகனை கதாநாயகனாக்குவதற்கு முயற்சி செய்தார். அதுவும் அவருக்கு பெரிய அளவில் கை கொடுக்கல, பலிக்கலன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஆனா நீங்க சொல்ற மாதிரி v sekar வந்து ஒரு சில காம்போ உருவாக்குனார் சார். அதாவது நீங்க சொன்ன மாதிரியே விவேக் அண்ட் வடிவேலு ஒரு 2 பேர் 2 ஜாமானையும் ஒன்னா நடிக்க வச்சு அழகு பார்த்தவர் அவர் தான். அதே மாதிரி வடிவேலு, கோவை செல்லா அவங்க 2 பேரையும் ஒன்னாக்கி அந்த
ஆமாம், இல்லை அதாவது நிறையா படங்களில் வந்து வடிவேலு கோவை சரளா ஜோடி பார்த்துருப்பாங்க.
ஜோடியை உருவாக்குனது இவர் தானே சார்? ஆமா.
ஆனால் அது தொடங்கி வச்சவரே இவர் தான். இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தொடங்கி வச்சவரே இவர் தான்.
ஓ!
அவருடைய எல்லா படத்துலையுமே சிகப்பு துண்டு போட்ட ஒருத்தர் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது மாதிரி ஒன்று சொல்லுவார்.
கண்டிப்பா. ஜெய்சங்கர் கூட ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு.
ஆமாம், ஆமாம்.
வரவு எட்டனா செலவு பத்தனா நினைக்கிறேன்.
அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி வந்து ஒரு பிணத்தை வந்து எரிக்கக்கூடிய வெட்டியான் கேரக்டரில் நடிச்சிருப்பார். அப்போ கூட வந்து ஒரு இடைநிலை சாதி மாதிரி இருக்கக்கூடிய எஸ்.எஸ். சந்திரன் வரும்போது என்ன ஓய் அப்படின்னு கேட்கும்போது, பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு படிக்க, நீ பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வச்சா வெட்டியான் வேலையை யார் பார்க்குறது, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான காட்சியெலாம் அவர் வச்சுருப்பார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ரொம்ப ஒடுக்கப்பட்டவன்லாம் படிக்கிறத வந்து பல பேர் விரும்புறதில்லை, இடைநிலை சாதி ஆதிக்க சாதிக்காரன் விரும்புறதில்லை அப்படிங்கிறதெல்லாம் கதையின் ஓட்டத்தோடு கலந்து அவர் பேசியிருப்பார். எங்கேயுமே துருத்திக்கிட்டு அட்வைஸ் பண்ணுறது மாதிரி இல்லாமல் கதையின் போக்கிலேயே வந்து காமெடியும் இருக்கும், ஒரு கருத்தியலும் இருக்கும். இடதுசாரி தத்துவங்களை அவர் ரொம்ப பின்பற்று. தனிப்பட்ட முறையில் திருவள்ளுவர் கழகங்கள், அவருடைய நிறுவனத்துக்கு பேரே கலைக்கூடம் தான்.
திருவள்ளூர் கலைக்கூடம் சொல்லி இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அவரே பண்ணார்ல சார்?
ஆமாம் ஆமாம், எல்லாமே அவருடைய தயாரிப்பு நிறுவனத்தில் ரொம்ப வந்து சின்ன சின்ன பட்ஜெட்டில் அப்படி பண்ணார். என்னென்னா தொழில்நுட்ப ரீதியாக தன்னை வளர்த்து கொள்ள தவறிட்டார் அவர்.
ஓ!
அவருக்கு அதுவே சக்ஸஸ் ஆயிருச்சு. அதனால் அவர் அதுக்கு மேலே அது வந்து சினிமா
சக்ஸஸ் ஆயிடுச்சு, வயசும் ஆயிடுச்சு இல்லை சார்?
இல்லை, அவர் வந்ததே 35 வயசில் தானே வர்றாரு. அவர் படம் பண்ண தொடங்குற காலகட்டங்களே அவருக்கு 45 வயசுன்னு ஒரு மெச்சூரிட்டியில் தான் படம் பண்ணுறாரு. இப்போலாம் ரொம்ப 20 வயசில் இயக்குநர்கள் ஆயிடுறாங்க, 25 வயசில் ஆயிடுறாங்க. அது அவர் அப்படி ஆகலைல, அவர் நடுத்தர வயதில் தான் அவர் ஆகிறார். அதனால் அவர் வந்து சினிமாவினுடைய மிக நுட்பங்களை வந்து பெருசாக வந்து பிரதிபலிக்கலை, கலை நுட்பங்களை கவனம் செலுத்தலை. கருத்தியல்லையும் அவருடைய இதுலையும் வந்து ஹியூமர்லையும் பெரிய சக்ஸஸ் ஆயிருக்காரு. அதான் அவருடைய கலைப்படைப்பின் வெற்றி நான் கருதுறேன்.
கண்டிப்பா சார். ஆனா ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடிவேலு விவேக் ரெண்டு காம்பினேஷன் வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. அப்போ ஒன்று 200 கோடி 300 கோடி படம் எடுத்துருக்கும் போது ஒரு 4 சவுத்துக்குள்ளே ஒரு படத்தை முடிச்சிடுவார். அதுவும் ஏவிஎல்ல ஒரு செட்டு போட்டாருன்னா அந்த அங்கிட்டு ஒரு ஃப்ரேம் இங்கிட்டு ஒரு ஃப்ரேம் வச்சு முடிச்சிடுவாரு. ஆனால் மிகப்பெரிய ஹிட் ஆகும். அப்போ வந்து ரெண்டு பேரோட கால்ஷீட் மொத்தம் லாக் பண்ணி வச்சுக்குவாரு. 30 நாள் 35 நாள் எப்பா வேற எங்கேயும் போகக்கூடாது, உனக்கு என்ன சம்பளம் அது டபுளாக வாங்கிக்க அப்படின்னு சொல்லி லாக் பண்ணி வச்சுக்குவாரு. இதெல்லாம் உண்மைதான் சார்? எப்படி சார்?
இல்லை, டபுளாலாம் கிடையாது. எல்லாரும் சம்பளத்தை விட அவர் கம்மி பண்ணியே கொடுத்து நடிக்க வைப்பார்.
ஓ
ஆனால் ஒன்று புதுசாக உருவாக்கணும் அவர். அதாவது அவர் என்கிட்ட சொன்னார் ஒரு முறை, அவர் படங்களுக்கு என்ன வரவேற்பு இருந்துச்சுன்னா, இவர் படத்துக்கு பூஜை போட்டுட்டார்னாலே ஒவ்வொரு திரையரங்கத்தில் இருந்தோம் எனக்கு அந்த படத்தை எங்கள் தேட்டருக்கு கொடுத்துருங்க, எங்கள் படத்தில் எங்கள் தேட்டரில் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக முன்பணமாக 5 லட்சம் 10 லட்சம்.
ஓ
இப்போ நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா முன்பணமாக 10 தேட்டரில் கொடுத்தா 1 கோடி ரூபாய் இருக்கும்.
கண்டிப்பா.
அவர் படத்தோட பட்ஜெட்டே அவ்வளோதான் இருக்கும். அப்படித்தான் படம் பண்ணேன்னு சொன்னார். கையிலேருந்து காசு போட்டு பண்ணலை, எனக்கு வந்து அட்வான்ஸ்லேயே படம் பண்ணுவேன் நான். அந்த நம்பகத்தன்மையை பெற்றவராக அவர் இருந்தார். இன்றைக்கி அதை கற்பனையே பண்ண முடியல. இன்றைக்கி பல சிறிய பட தயாரிப்பாளர்கள் படத்தை, அற்புதமான படத்தை எடுத்து வச்சுட்டு கூட ரிலீஸ் பண்ணுவதற்கு தேட்டர் கிடைக்காம இருக்காங்க. ஏன்னா ஒரு திரையரங்கத்தில் வந்து நம்ம ஒரே படம் 4 காட்சிகள் ஓடுனதை பார்த்துருக்கோம். இப்போ 4 படங்களில் ஓடுது. காலை காட்சி ஒரு படம் ஓடுது, மத்தியானம் வந்து ஒரு படம் ஓடுது, 3:30க்கு, அதாவது காலை காட்சியெல்லாம் 12:30 மணி ஆயிடுச்சு. 11 மணி காட்சி மையா முன்னாடிலாம் 12:30 ஆயிடுச்சு.
ஆமாம்,
மதிய காட்சிங்கிறது 3:30, மாலைங்கிறது 7:30 மணி காட்சி. சில காசி தேட்டரில் மாதிரி தேட்டர்கள்லாம் 8:30 மணிக்கு படம் போடுறான், 8 மணிக்கு மேலே. இரவுங்கிறது நள்ளிரவு காட்சியாக மாறிடுச்சு. 10:30 மணிக்கு 11 மணிக்கு நள்ளிரவு காட்சியாக மாறிடுச்சு. அப்போ வேறு வேறு படங்கள் இன்றைக்கி வந்துருச்சு. அவர் படங்கள் வந்து எப்படின்னா சாமானியர்கள் தான் அவங்க பற்றிய கதை, சாமானியர்கள் தான் படம் பார்க்குறான். எளிய மக்கள், உழைக்கும் மக்கள் அவன் தான் படம் பார்க்குறான். அதனால் தொடர்ந்து சக்ஸஸாகவே இருக்கிறாரு. சினிமாவினுடைய புறச்சூழல் மாற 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 வேறு வேறு அழுத்தங்கள் வருகிறது. அவர் படங்களில் இருந்து தான் வடிவேலு தன்னை பெரிய ஆளை வளர்த்துக்கிட்டார், விவேக்கு தன்னை பெரிய ஆளை வளர்த்துக்கிட்டார். விவேக்கு வந்து இறந்து போனப்போ அவர் வருத்தப்பட்டு சொன்ன விஷயம் என்னென்னா, விவேக் இருந்திருந்தால் எனக்கு வந்து இந்த சினிமா வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த தொய்வை வந்து நீக்கியிருப்பார்,
தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்துருப்பாரு.
எனக்கு ஏதாவது என்னை காப்பாற்றக்கூடியவராக இருந்திருப்பார், அந்த பண்பு வந்து விவேக்கிட்டா உண்டு அப்படின்னு விவேக்கை பற்றி ரொம்ப உயர்வாக சொன்னார். விவேக்கை போலவே இவரும் அவர் சொன்ன சில ஆண்டுகளில் இவரும் மறைஞ்சிட்டார்.
கண்டிப்பா சார். இப்ப இந்த விவேக் வடிவேலு காம்பினேஷன்ல ஷூட் பண்ணும்போது, ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட 2, 3 ஆண்டுகாலம் தொடர்ச்சியா அவர் கூட பயணம் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த சமயத்துல வந்து அந்த விவேக் வடிவேலு காம்பினேஷன்ல உங்களை சொல்லியிருக்காரு சார் எப்படி? ஏன்னா 2 பேரும் ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும்ல சார். நீ பெரிய காமெடி நடிக்கிறா, நான் பெரிய காமெடி நடிக்கிறேன். அது எப்படி சார் மேனேஜ் பண்ணி கொண்டு போனாரு?
இல்லை, அதாவது அப்படி கிடையாது. அது நீங்கள் வந்து ரெண்டு பேருமே அடிப்படையில் மதுரைக்காரங்க, விவேக்கும் வடிவேலும். இவர் ஸ்டைலிஷாக ஒரு காமெடியனாக இருப்பார். விவேக் வந்து தன்னை ஹீரோவாக கருதி கொண்ட ஒரு காமெடியனாக இருப்பார்.
கூலிங் கிளாஸோட தான் இருப்பாரு.
அவர் ஒரு ஹீரோவுக்கு பக்கத்தில் இன்னொரு ஹீரோ மாதிரி இருப்பார். வடிவேலு வந்து எப்படின்னா தர லோக்கலாக நடிப்பார். நீங்கள் வந்து இந்த கேரக்டர் நீ வந்து நடிக்கிறதுக்கு வந்து வந்து கூச்சப்படுற மாதிரி விஷயம் இருக்குல்ல, அதை பற்றிலாம் அவர் எந்த வகையிலும் கவலையே பட மாட்டார். அதனால் வடிவேலை கையாளுவதற்கும் அவருக்கு எல்லாரையும் கையாள தெரியும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து வி சேகர்ட்ட உண்டு.
அது பெரிய கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து ப்ராக்டிஸ் ஆனவர். பின்னால் அவர் என்ன பண்ணார்னா, தமிழ் தேசிய கோட்பாடுகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக இயங்கி பழ நெடுமாறன் தலைமையில் இருக்கக்கூடிய அமைப்பில் மாநில துணைத் தலைவராக இருந்தார். ஆனால் ஒரு தமிழ் தேசியவாதியாக பின்னாடி அவர் மாறி தமிழர் கோட்பாடு, தமிழர் பண்பாடு, தமிழர் நெறி அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். திருவள்ளுவரை பற்றி அவரை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தார். அதற்கான பல அமைப்புகள், தமிழ் அமைப்புகள்கிட்ட போய் யார் கூட்டம் ஏற்பாடு செய்தாலும் சிறிய கூட்டமாக இருந்தாலும் அதில் போய் பேசுவார். சினிமாக்காரனுக்கான எந்த தன்மையுமே அவர்கிட்ட எதுவுமே இருக்காது. ஒரு சினிமாவில் வெற்றி பெற்ற இயக்குனருக்கான அந்த மிதப்பு இருக்குல்ல, திமிர் இருக்குல்ல, தன்னை தனிமைப்படுத்தி கொள்வது அப்படிங்கிற மாதிரியான தன்மை அவரிடத்துல எப்பவுமே இருக்காது.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க அவரோட கலந்து பேசும்போது எவ்வளவு நேரம் சார் பேசுவீங்க? இது மாதிரி பட நினைவுகளை பத்தி சொல்லியிருக்காரு எப்படி சார்?
இல்லை, அவருக்கு வந்து யோகி பாபு வந்து நான் கால்ஷீட் தர்றேன், நீங்கள் படம் எடுங்க அப்படின்னு கூட கடைசியாக வந்து ஓராண்டுக்கு முன்பு வரைக்குமே அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார்.
ஏன்னா அந்த ஓ!
யோகி பாபுலாம் அவர் படத்தில் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். ஒரு காமெடியனோட ப்ரொமோஷனை வந்து வி சேகரால் பண்ண முடியும் அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனால் அவருக்கு மார்க்கெட் இல்லாதனால அவருக்கு இன்வெஸ்டர்ஸ் யாருமே வரல. யாருமே அவரை முன் வந்து படம் எடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அது போக அவர் ஒரு சொந்த படம் எடுக்கிற முயற்சி இருக்கிற போது ஒரு வழக்கில் அவர் மாட்டிக்கொண்டார். அவர் அந்த வழக்கு தான் அவர் வாழ்க்கை.
சிலை கடத்தல் வழக்குன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், அந்த வழக்கு தான் அவர் வாழ்க்கையின் பெரிய பின்னடைவு.
ஓ!
ஏன்னா அவருடைய அலுவலகத்தில் இல்லை, அது
இல்ல அது உண்மையிலே அது மாதிரி பண்ணாரா சார்? ஏன்னா கேட்டா சோசியல் மீடியால பேசுனது என்னன்னா, இது மாதிரி பையனை வந்து ஹீரோ ஆக்குறதுக்காண்டி இவர் தப்பான வழியில இறங்கிட்டாரு. சிலை கடத்தல் வழக்குல இறங்கிட்டாரு.
இல்லை, அவர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, வழக்கினுடைய முழு சாராம்சம் எனக்கு தெரியாது. அவர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, என்னுடைய ஆஃபீஸில் வந்து என்னுடைய மேனேஜர் எனக்கு தெரியாமல் சில சிலைகளை கொண்டு வந்து மறைச்சி வச்சுருந்தான். அது அவன் பிடிபடும் போது அந்த வழக்கில் என்னையும் தொடர்புபடுத்தி என்னுடைய அலுவலகமாக இருந்ததுனால இவர் அதில் தொடர்புடையவராக இருக்கிறாரு அப்படின்ட்டு.
ஓ!
அதனால் அவருடைய கூட இருந்த ஒருத்தர் செய்த தவறுக்கு தான் வந்து பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. அதில் நான் சிறைச்சாலைக்கு போயிட்டேன். என்னுடைய சொத்துக்கள்லாம் முடக்கப்பட்டு விட்டது. அந்த வழக்கிலேருந்து என்னால் வந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது பெரும் போராட்டமாயிருச்சு.
இந்த சூழ்ச்சி வலையில் நான் எப்படி சிக்க வைக்கப்பட்டேன்னு எனக்கு தெரியலை என்று அவர் வந்து புழல் சிறையில் இருக்கிற போது கைது செய்யப்பட்ட காலகட்டத்தில் ஆர்கே செல்லுமணிகிட்ட அழுததாகவும், ஆர்கே செல்லுமணி வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு, v sekar நல்லவர் இல்லைன்னா வேறு இந்த உலகத்தில் வேறு யார் தான் நல்லவர், நான் யாரைத்தான் நம்புறது என்று அவருக்கு ஆதரவாக பேசிய பின்பு தான் ஏறத்தாழ தமிழ்நாடு அரசு வந்து அவருக்கான அந்த ஜாமீன்லாம் வழங்குறதுக்கு ஜெயலலிதா பீரியட் அது, அந்த 10 ஆண்டுக்கு முன்பு உள்ள காலகட்டம்.
கண்டிப்பா.
அதற்கு பின்பு தான் அவங்க வந்து படிப்படியாக அந்த வழக்கில் இருந்து விடுதலை செய்யப்பட்டார். அந்த சொத்து முடக்கப்பட்டதில் இருந்து வெளியில் வர முடியாதனால குடும்பம் ஒரு பெரிய பின்னடைவுக்கு, வறுமைக்கு போயிடுச்சு.
அதுலயே கொஞ்சம் மன உளைச்சல் ஆயிருப்பாரு எப்படி சார்?
ஆமாம், அது சினிமா நடிகை, அதாவது சினிமா கலைஞர்களை பொறுத்தவரையில் ஒரு மாபெரும் கொண்டாட்டத்துக்குரிய ஒரு திருவிழா மாதிரி அவங்க வாழ்க்கையை மாறினதுக்கு பின்பு திரும்பவும் தனிமைப்படுறதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, திரும்ப யாரும் திரும்பி பார்க்க முடியாத ஒரு இடம் வர்றது இருக்குல்ல, அது அவர்களால் உளவியலாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன்னா மிகப்பெரிய இயக்குனர், பல காமெடியினை உருவாக்கிய ஒரு இயக்குனர்.
ஒரு காலகட்டத்தில் ட்ரெண்ட் செட்டராக இருந்தவங்க, பெரிய சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக இருந்தவங்க, கோடிக்கணக்கில் சம்பளங்களை பார்த்தவங்க, இன்னொரு காலகட்டத்தில் அவங்க அந்த ஃபீல்டில் வந்து இப்போதைக்கு இல்லை அப்படின்னு ஒரு இடம் இருக்குல்ல, இது எல்லாருக்குமே வருது.
கண்டிப்பா.
ஒரு காலகட்டத்தில் பெரிய ட்ரெண்ட் செட்டர்னு சொல்லப்பட்டவங்க இன்னொரு காலகட்டத்தில் சினிமாவில் நானும் இருந்தேன்னு சொல்கிற மாதிரியான காலகட்டம் வந்துடுது.
அது வெற்றிடம் ஏற்படும்.
ஆமாம், வெற்றிடம் வருது. வெற்றி யாருக்கும் நிரந்தரமானது அல்ல. அந்த தனிமை வந்து அவரை வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்பட்டதாகத்தான் இருந்துச்சு. யாரோடும் இப்போ நீங்கள் அவரை வச்சு காரியம் இல்லை, அவரை வச்சு இப்போ பலாபலன் இல்லை அப்படின்னா யாரும் பேச மாட்டாங்கல்ல சினிமாவில்.
ஓ! அந்த ஒரு வலி வேதனை இருக்கும்ல சார்?
ஒரு ஆமாம், எப்பொழுதுமே அன்னைக்கு அவர் படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்னா 10 பேர் ஃபோன் பண்ணுவான், வாய்ப்பு கிடைக்கும், அவரால் நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், ஒரு புகழ் கிடைக்கும்னா போவான். அப்புறம் அவர் மார்க்கெட்டில் இல்லைங்க அப்படின்னா அவர் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. அதானே சினிமா உலகம்.
உண்மைதான்.
அது அவருக்கு ஒரு மனச்சோர்வை உண்டாக்கியிருக்கும். அதோட அவருக்கு திடீர்னு வந்து ஒரு HEART ATTACK மாதிரி வந்து மூளைக்கு போகிற அந்த ரத்தம் வந்து உறைஞ்சு கோமா நிலைக்கு போயிட்டார் 10 நாளைக்கு முன்னாடியே.
ஐயய்யோ!
10 நாளாக ராமச்சந்திரா மருத்துவமனையில் நினைவு திரும்பாமலே இறந்துட்டார்.
அந்த 10 நாளுக்கு முன்னாடி நீங்க அவர சந்திச்சீங்களா சார்? எப்படி சார்?
இல்லை, எனக்கு வந்து என்னென்னா, வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் ஒரு விழாவுக்காக நானும் அவரும் ஒரே காரில் பயணித்தோம். அந்த விழா குழுவினர் வந்து கேட்டாங்க, v sekar sir நீங்களும் ஒரே காரில் வரலாமான்னு கேட்டாங்க. அப்படி சேர்ந்து பயணித்த போது சில ஒரு 2-3 மணி நேர பயணத்தில் அவரோட உரையாட தொடங்கும் போது அவர்கிட்ட வந்து நிறையா விஷயங்கள் கிடச்சிச்சு. அப்புறம் அவர் என்னோட யூடியூப் வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துட்டு எனக்கு அடிக்கடி பேசுவார். அதனால் ஏற்பட்ட ஒரு உறவு. அப்படி ஒரு வீட்டுக்கெலாம் வர சொல்லுவார் அடிக்கடி. சமீபத்தில் கூட வந்து தமிழ் தேசியம் பற்றி நம்ம வந்து ஒரு புதிய சிந்தனை உருவாக்கத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்லாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அவருக்கு அந்த உடல்நலம் நலிவுறுவதற்கு ஒரு நாளைக்கு முன்பு வரைக்கும் என்கிட்ட இரவு பேசுவார்.
அப்புறம் ஒரு திடீர்னு இந்த மாதிரி ஒரு தகவல் வந்து விட்டது.
இல்ல என்ன சார் காரணம் இருந்திருக்கும்? ப்ரெஷரா எப்படி சார்?
இல்லை, அதாவது தனிமை மன அழுத்தம், தன்னுடைய பிள்ளையை வந்து ஒரு பெரிய ஆள் ஆக்க முடியலைங்கிற மனக்கவலை, இதெல்லாம் இருந்துச்சு.
இல்ல
அதோட வயது ஒரு காரணம். 73 வயது ஆயிடுச்சு. அந்த வயதுக்குரிய இதை வந்து அது காட்டும். ஆனால் ரொம்ப எனர்ஜியாக இருந்தார். என் கூட போகும்போது கூட ஒரு டீ கடையில் வழியில் நிறுத்தி நாங்கள் டீ சாப்பிடும்போது கூட சுகர் எதுவும் கம்மி பண்ணிக்கலாமான்னு கேட்டதுக்கு நல்லா போடுங்க, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னார்.
ஓ!
சுகர் ப்ரெஷர் கூட அவர் கிடையாது. ஆனால் அவருக்கு திடீர்னு HEART ATTACK வந்திருக்கு.
மனப்பிரச்சனை தான் இருந்திருக்கு.
ஆமாம், மன ரீதியாக அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த அழுத்தம் தான் அவருக்கு மரணமாக மாறிவிட்டது.
அதாவது மிகப்பெரிய ஒரு நடிகர்லாம் உருவாக்குனவரு, ஒரு விவேக்கு, வடிவேலு போன்ற மிகப்பெரிய கலைஞனை வந்து ஒன்று சேர்த்து உருவாக்குனவரு, தன் பையனை வந்து உருவாக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், வருத்தம்.
அது பாரதிராஜானாலேயே முடியலையே. அவர் வந்து எல்லாரையும் நடிக்க வச்சார்.
அது உண்மைதான். பாக்கியராஜாலையும் முடியல.
ஆமாம், பாக்கியராஜ், பாண்டியராஜன், சத்யராஜ், மன்சூர் அலிகான், ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. மாபெரும் கலைஞர்களாக வெற்றி பெற்றவர்கள் வந்து தன்னுடைய வாரிசுகளை வந்து அப்படி உருவாக்க முடியலை. மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான். நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம், பணம் வச்சுருந்தா படம் எடுத்துடலாம், பார்க்குறதுக்கு ஆள் வரணும்ல,
உண்மைதான்.
ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேட்டர் வேணும்ல. எல்லா இடத்துலையும் அங்கீகரிக்கப்பட்டவனாக மாறுவது என்பது எளிதான விஷயம் கிடையாது. அதனால் வெறும் பேக்ரவுண்டு வச்செல்லாம் வந்து ஒருத்தர் பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்கிறதுலாம் ஒரு மூட நம்பிக்கை தான். அது வாய்ப்பு கிடைக்காதவர்கள் சொல்லுகிற வழக்கமான குற்றச்சாட்டு தானே தவிர உண்மையிலே வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. அது ஒரு சிலருக்கு தான் சாத்தியமாகுது.
அவர் பண்ண படத்திலே அந்த மிடில் கிளாஸ் மாதவன், வடிவேலு விவேக் காம்பினேஷன்ல நல்லா இருக்கும். அதிலோட அந்த வடிவேலு வந்து அந்த சுடுதண்ணி ஊத்திட்டு பண்ற காமெடி, எரியுதடி மாலா பேனை படானாமல் வை அப்படின்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கும் மறக்க முடியாத ஒரு காவியமா இருக்கா சார். எப்படி சார் அந்த இரண்டு மிகப்பெரிய ஜாமான் நடிக்கும் போது கூட நடிக்கிறவங்களாம் எல்லாம் சிரிச்சுட்டே இருப்பாங்க, டேக் மேல டேக் போயிட்டு இருப்பாங்களே.
இல்லை அவருக்கு என்னென்னா, அவர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, அந்த மலேரியா இன்ஸ்பெக்டர் இருந்தார்ல, வீட்டுக்கு வீடு போய் கணக்கெடுக்கணும். அவர் இது யார் யாருக்கு என்னென்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் போய் சுகாதார ஆய்வாளர். அப்போ சாதாரண மனிதர்கள் வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அவர் ஊரில் கிராமத்தில் திருவண்ணாமலை பகுதியில் இருக்கும்போது அந்த வாழ்க்கையும் அவருக்கு தெரியும். இங்கே ஒரு மாநகர வாழ்க்கையிலையும் அவருக்கு இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். அப்புறம் அவரே ஒரு கம்யூனிஸ்டாக இருந்தது காரணத்தினால, கம்யூனிசமே வந்து ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்துறது அப்படிங்கிறது தானே, சமத்துவமான வாழ்க்கையை கொண்டு வரணும்.
ஆமா,
அப்போ சமத்துவம் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் கிடைக்கலையோ, உரிய கூலி கிடைக்கலையோ, வாழ்க்கையில் உயரவே முடியாத மக்கள் இருக்காங்கல்ல, அந்த குடிசை வாழ் மக்களுடைய வாழ்க்கை வந்து அவருக்கு முழுசாக தெரியும். அதுதான் அவரோட சக்சஸ். ஒரு படைப்பை உருவாக்குவதற்கு தேவையான அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது புத்தக வாசிப்பு மாதிரியே மனிதர்களை வாசிப்பதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
மனிதர்களை வாசிப்பதுங்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை பற்றி நான் புரிஞ்சுக்கிறணும், உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஷேர் பண்ணும்போது இன்னொருத்தருடைய அனுபவத்தை காது கொடுத்து கேட்பதற்கு பல பேருக்கு பொறுமை இருக்காது. ஒருத்தருடைய பிரச்சனையவோ சந்தோஷத்தையோ கேட்பதற்கு பல பேருக்கு வந்து விருப்பம் இருக்காது.
பிற மனிதர்களை நேசிக்கிறதன் மூலமாக தான் ஒரு மகத்தான கலைஞனாக மாற முடியும்.
கண்டிப்பா.
அந்த மகத்தான கலைஞனாக v sekar வந்து வெற்றி பெற்றவராக இருந்தார்.
நீங்க சொன்ன மாரி கடைசி காலத்துல வந்து விவேக் எனக்கு அவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணாரு. ஆனா வடிவேலு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல கால் ஷீட் தரல, என்னை மதிக்கல அப்படிலாம் சொல்லியிருக்காரு சார். அதெல்லாம் உண்மைதானா?
அல்ல, அதெல்லாம் உண்மைதான்.
எனக்கு வடிவேலு துரோகம் பண்ணிட்டாரு.
ஆமாம், அது அவரே நேர்காணல்களில் நிறையா பேசிட்டார் அதை. அதனால் பல பேர் அவரை கண்டுக்கலைங்கிறதான் உண்மை.
ஓ!
ஜெயிக்கிற காலத்தில் இருந்த அந்த கவனிப்பு அப்படிங்கிறது அவருக்கு அடுத்தடுத்து வந்து அவரை திரும்பி பார்க்க ஆள் இல்லாத ஒரு கட்டம் வந்துருச்சு. அதுதான் அவருடைய தீவிர மன உளைச்சலுக்கு. அவர் எப்பொழுதுமே அவர் ஒரு கொதிநிலையில் மனம் வந்து ஒரு கொதித்த நிலையில் தான் அவர் இருந்தார் அப்படிங்கிறதான் உண்மை.
ஆனா பேசிக்கலி ஒரு காமெடி சென்ஸ் அவர்ட்ட இருக்குமா எப்படி சார்?
இல்லை, அதைத்தான். ஆனால் அப்படி ஒரு சென்ஸை வந்து நான் அவர்கிட்ட பழகும் போது உணரவே இல்லை.
காமெடியா பேச மாட்டாரா எப்படி?
அப்படிலாம் பேசவே மாட்டார்.
ஆ.
ரொம்ப சீரியஸாக வந்து இதை பற்றி வந்து ஒவ்வொரு இலக்கியத்தை பற்றியும் சொல்லுவார். கம்பரா, ஆமாம், அதைத்தான் நானும் கேட்டேன்.
இல்ல அப்புறம் எப்படி இந்த காமெடி ரைட்டரா எப்படி? ஆ.
அது வந்து நாங்கள் வந்து பேசி கிரியேட் பண்ணுவோம், கதைன்னு ஒன்றை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் கிரியேட் பண்ணுவோம், அப்படி தான் அவர் சொல்லுவார். நார்மலாக பேசும்போதே அவர் ஜோக்கெலாம் அடிக்க மாட்டார். சில பேர் நகைச்சுவை காட்சி பண்ணால் வடிவேலோட டிஸ்கஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அவர் நார்மலாக பேசும்போதே ஜோக் அடிச்சு தான் இருப்பார். இப்போ ஒருத்தர் வேட்டி கட்டும் போது நடுவில் வந்து சிக்கிக்கிருச்சு அப்படின்னா என்ன பீரோவில் மாட்டிக்கிருச்சா வேட்டி அப்படின்னு சாதாரணமாக பேசும்போதே ஒரு காமெடி சென்ஸோட தான் அவர் பேசிக்கிட்டே இருப்பார்.
ஆமா.
அந்த மாதிரிலாம் அவர் இல்லை. அவர் சீரியஸாக தான் சிந்திப்பார். ஆனால் அதுக்குள்ளே அதுக்கு நேர் விரோதமாக அந்த ஒரு காமெடியை கலக்கக்கூடிய தன்மை வந்து அவருக்கு இருந்துச்சு. அது ஸ்கிரிப்டில் வந்து அவருக்கு ஒரு பயிற்சி இருந்துச்சு. பாக்யராஜ் டீமில் ரொம்ப நாள் டிஸ்கஷனில் இருந்ததுனால அதில் பயிற்சியில் அவர் கற்றுக்கொண்டதானே தவிர இயல்புல அவருக்கு அப்படி ஒரு ஹியூமர் சென்ஸ் இருக்காங்கிறது அவருடைய எந்த மேடை பேச்சிலையோ எந்த நேர்காணல்லையோ எந்த தனித்த சந்திப்புலையோ அப்படி ஒன்றும் இல்லை. அதில் ஒன்றுமே இருக்காது, சீரியஸாக தான் இருக்கலாம்.
ஒருவேளை திரு பாக்யராஜ்ட்ட ஒர்க் பண்ணதுனால அந்த ஸ்பாட்ல போயிட்டு டயலாக் மாத்துறதா இருக்கட்டும், ஸ்டோரிய மாத்துறதா இருக்கட்டும், அது ஸ்பாட்ல போயிட்டு மாத்திக்குவாரா எப்படி சார்?
இல்லை, அதாவது ஸ்பாட்டில் போய் டெவலப் பண்ணுவாங்க, மெருகேற்றுவாங்க.
ஆமா.
ஸ்பாட்டில் போய் டோட்டலாக மாற்ற மாட்டாங்க. ஏன்னா பட்ஜெட் இயக்குநர்கள் இவங்கெல்லாம் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள். அதனால் ரொம்ப பக்கா பிளான் பண்ணிட்டு தான் எந்த விஷயமா இருந்தாலும் அவர் பிளான் பண்ணி தான் செய்வார். துல்லியமாக பிளான் பண்ணக்கூடியவராக தான் இருப்பார். அவங்கனால மட்டும்தான் பட்ஜெட்டில் படம் பண்ண முடியும். நினச்சதை பூரா எடுத்தாங்கன்னா 200 நாள் படம் 300 நாள் படம் எடுத்து வச்சுட்டு அதை மறுபடியும் 5 படமாக எடுத்துட்டு 5 படத்தை ஒரு படமாக ட்ரிம் பண்ணுவாங்க. அப்படி இயக்குநர்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய இப்போ பிரபல இயக்குநர்கள் என்று நான் பேசுகிற பல இயக்குநர்கள் 250 நாள் 300 நாள் படம் எடுத்து வச்சுட்டு அதை வந்து 20 நாளைக்கான படமாக மாற்றுவாங்க.
இப்ப இருக்காருங்க. எப்படிடா வெட்டுறது?
அதில் வந்து ஒரு 180 நாள் அல்லது 200 நாள் படம் வேஸ்ட்டாக தான் செய்யும். அது மாதிரி பொருட்செலவையெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. தொழில்நுட்ப ரீதியாகவும் அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாததுக்கு அது ஒரு காரணம், பட்ஜெட் ஒரு காரணம்.
கண்டிப்பா சார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்குவோம். மிக்க நன்றி சார்.